அனைவருக்கும் வணக்கம். மதுரையிலிருந்து பெங்களூர் வரை திருச்சி வழியாக இயக்கப்படும் புதிய வந்தே பாரத் ரயில் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை வந்தே பாரத் ரயில்கள் வெள்ளை நிறத்தில் இயக்கப்பட்டுட்டு இருந்தது. இப்பொழுது மதுரையிலிருந்து பெங்களூர் வரைக்கும் இயக்கப்படும் ரயில் ஆரஞ்சு நிறம், அதாவது காவி நிறத்தில் இயக்கப்படுகின்றது. வந்தே பாரத் சொகுசு ரயில் அப்படின்னு பேர் இருந்தாலுமே அதனோட இருக்கை வசதிகள், அதாவது போதிய அளவுக்கு வசதி இல்லாத இருக்கைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களிடமிருந்து புகார் எழுந்தது. அதனால் இந்த புதிய வந்தே பாரத் ரயிலில் பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அது என்னன்றதை விரிவாக இப்போ பார்ப்போம். தற்போது செய்யப்பட்டுள்ள மாற்றங்களின் படி நன்றாக பின்னால் சாயும்படியான இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கு. உடல் வலியை குறைக்கும் குஷன் வசதிகள் இருக்குது. பக்கத்திலேயே மொபைல் சார்ஜ் செய்யும் வசதி இருக்குது. பயணிகள் கால் வைக்கக்கூடிய இடத்தை அகலமாக வச்சுருக்காங்க. தண்ணீர் வெளியே தெறிக்காத வகையில் ஆழமான வாஷ் பேசின்கள் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளின் வீல் சேர்கள் செல்வதற்கு சிறு ட்ராக்குகளும் வச்சுருக்காங்க. இது தவிர கழிப்பறைகளில் நல்ல பிரகாசமான மின் விளக்குகள், எலக்ட்ரானிக் தொடுதல் முறையில் படிக்கும் விளக்குகளை அமைக்கப்படுது. மாநிலத்துக்கு ஏற்ப உணவுகளை தயாரித்து வழங்குவதற்கும் முடிவு பண்ணியிருக்காங்க. Madurai Bangalore Vande Bharat சிறப்பு ரயில் செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்தில் எல்லா நாட்களும் இயக்கப்படும் அப்படின்னு தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வண்டி எண் 06003, அதாவது 06003. இது மதுரையில் அதிகாலையில் 5:15 மணிக்கு கிளம்புது. 5:58க்கு திண்டுக்கல் வந்தடையும். 6 மணிக்கு திண்டுக்கல்லில் இருந்து கிளம்பி 6:55க்கு திருச்சிராப்பள்ளி சென்று அடையும். பிறகு திருச்சிராப்பள்ளியிலிருந்து 7:12க்கு கிளம்பி 8:08க்கு கரூர் சென்றடையும். 8:10க்கு கரூரிலிருந்து கிளம்பி 8:32க்கு நாமக்கல் சென்றடையும். 8:34க்கு நாமக்கல்லில் இருந்து கிளம்பி 9:27க்கு சேலம் சென்றடையும். சேலத்திலிருந்து 9:32க்கு கிளம்பி 12:50க்கு கிருஷ்ணராஜபுரம் சென்றடையும். 12:52க்கு கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து கிளம்பி மதியம் 1 மணிக்கு பெங்களூர் சென்றடையும். மறுமார்க்கத்தில் இயக்கப்படும் வண்டி எண் 06004, அதாவது 06004. இது நண்பகல் 1:45க்கு பெங்களூரிலிருந்து கிளம்பும். 1:55க்கு கிருஷ்ணராஜபுரம் வந்து சேரும். 1:57க்கு கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து கிளம்பி 4:27க்கு சேலம் வந்து சேரும். 4:32க்கு சேலத்திலிருந்து கிளம்பி 5:33க்கு நாமக்கல் வந்து சேரும். 5:35இல் நாமக்கல்லிலிருந்து கிளம்பி 5:53க்கு கரூர் வந்து சேரும். 5:55க்கு கரூரிலிருந்து கிளம்பி 7:20க்கு திருச்சி வந்து சேரும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து 7:25க்கு கிளம்பி 9:08க்கு திண்டுக்கல் வந்து சேரும். 9:10க்கு திண்டுக்கல்லிலிருந்து கிளம்பி இரவு 9:45க்கு Madurai ஜங்ஷனை வந்தடையும்.
இதில் தற்போது மொத்தம் 8 பெட்டிகள் இருக்கும். இது எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் சேர் கார் ஆகிய இரு பெட்டிகள் இருக்கும். 435 கிலோமீட்டர் மொத்த பயண தூரம் இருக்கும். இந்த ரயிலில் பயணிக்க ஏசி சேர் காரில் 1300 ரூபாயும் எக்ஸிக்யூட்டிவ் கோச்சில் 2300 ரூபாயும் கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
Madurai திருச்சி வழியாக பெங்களூர் இயக்கப்படுறதால இந்த பாரத் ரயில் மூலம் Madurai, திருச்சி, சேலம் பயணிகளும் விரைவாக பெங்களூர் சென்றடைய முடியும். நன்றி, வணக்கம்.